பெரிய இரட்டை மாடு, இரட்டை மாட்டின் உரிமையாளர்கள் அல்லது அவர்கள் முரசொலி அவர்களை பந்தயக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றார்கள். அவருடன் வருகை
உறுப்பினர் ஐயா முரசொலி ஐயா அவர்களையும் மரியாதைக்குரிய தஞ்சை மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொருளாதார பொருளாதாரம் சூட்டப்படுகிறது. மரியாதைக்குரிய திரு கௌதமன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
உரிமையாளர்கள் அல்லது அவர்கள் ஜாக்கிகள் விரைவாக வருகை
எட்டாவது முதல் பரிசு மரியாதைக்குரிய மாவட்ட துணை விஜயா வாங்கின விஜயா முதல்ல குரூப் போட்டுருங்க. ஆமா ஐயா கொடுங்க.
சார் அதான் போக சொல்கிறேன் சார். சார் போங்க சார், சார் உள்ளே போங்க சார். வந்துடும் வந்துடும் வந்துடும். Okay sir.
Vinayagar வாங்கிக்கோங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பரிசு ஒன்னா இருக்கு, ரெண்டு பேரும் எடுத்துக்க.
இங்க போட்ட பாரு, இங்க பாரு, வீடியோ பாரு, இங்க வீடியோ பாரு, இங்க வீடியோ பாருங்க.
தம்பி பரிசு ஒன்னா இருக்கு, ரெண்டு பேரும் பிரிச்சுக்க. அடுத்து 4 தூக்கு 4 மாலை எடுங்க. 4 தூக்கு 4 மாலை எடுங்க.
பேசிக்கலாம், சங்கத்துல சொல்லுங்க, பண்ணி கொடுப்பாங்க.
சின்ன குட்டி ரெண்டு பேரும். அடுத்து ரெண்டாவது பரிசு வழங்குவது முல்லாம்பரம்பூர் ஈரோடு திரு என் குமார் அவர்கள். திருவேங்கூர் வாங்கிக்கோங்க.
பேசி விடுங்க.
சோழகர் நினைவாக வாங்கிக்கோங்க. சோழகர் குதிரைக்கு பரிசு கொடுங்க. எங்க கவர்? அடுத்து மலேசியா எங்க மலேசியா? அடுத்த நான்காவது ஆச்சனூர்
திருவிழா வர்றதுக்கெல்லாம் சரி பேசுனதுனால அவருக்கு வந்து மரியாதை செய்யறோம். இந்தா
அவசரம் காங்கிரஸ்
அப்படியே கொஞ்சம் வீடியோ எல்லாரையும் சேர்த்து அடியா தம்பி, அப்படியே எல்லாரையும் ஒரு
சின்ன குதிரை 3 செட்டா விட்டுருக்கேன்.
இந்த அப்படியே இதை எடு. தம்பி, இதை எடுப்பா. அப்படியே நில்லு. டேய் தாடி பக்கத்துல நில்லு.
9000.
இந்த 5000த்துக்கு 58,501 சங்கம் வழங்கி அந்த குடும்பத்தை வாழ வழி செய்கிறது. கௌரவ தலைவர் குட்டியண்ணே, மாநில தலைவர் சந்திரன், செயலாளர் பிரதீப், எல்லாரும் வாங்க. நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து கொடுங்க.
காவல்துறை
எல்லாருமே வீடியோவில் எடுத்து
இருங்க இருங்க இருங்க.
ரொம்ப சந்தோஷமான விஷயம். சங்கத்துக்கு நன்றி.
அடுத்து ராஜேந்திரன் சார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி மகிழ்விக்கின்றார்கள்.
மரியாதை செய்யப்படுகிறது.
ஆமா, பலமாநகரி மரியாதை செய்யப்படுகிறது.
அப்படியே போடுறேன். அடுத்து வைப்பா டக்குன்னு. மூணு துண்டு மூணு
3 பேரும் பரிசு பிரிச்சுங்க. 3 பேர் 3.
தட்டை கொடுத்த
பவனமங்கல ஆசிரியருக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
பவனமங்கலம் ஆசிரியர் அவர்களுக்கு பவனமங்கலம் ஆசிரியர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அம்மம்பேட்டை ராஜசேகர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
நான் எல்லாமே எழுதி வச்சிருக்கேன். ராஜேந்திரன்
இந்த ஒளி ஒளி அமைப்பு போடுற
அவர் பொருளாதார கண்ணாண்ணா
எங்க போனாலும் செத்தில
அப்படியே பார்த்துருவோம்.
கண்ணாண்ணா
எடு வெளில எடு சும்மா எல்லாத்தையும்.
சரி, இந்தா வந்துடுறேன், இந்தா வந்துடுறேன்.
நக்கல் பண்றீங்களா?
பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
போத்திக்கிட்டே.